Welcome to Raji Aachi Samayal. இன்னைக்கு வந்து நெத்திலி மீன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும். வெளியே கிறிஸ்பியாக உள்ள பஞ்சு போல் செம்மையாக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் மைதா மாவு, 2 டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு, கொஞ்சமாக கரம் மசாலா, தேவைக்கேற்ற அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் போல் மிளகாத்தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போல் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளோரு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தயிர், ஒரு 1 டேபிள் ஸ்பூன் போல் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதெல்லாம் வந்து நல்லா பெசரிடுவாங்க. இப்போ நான் ஒரு 1/2 கிலோ போல் நெத்திலி மீனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இது இங்கே இதில் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் மூடி போட்டு இது ஊறட்டுங்க. இப்போ ஹாஃப் அன் ஹவர் போல் ஆகிட்டுங்க. நல்லா ஊறி நல்லா கலர் கூட மாறி இருக்குங்க. இப்போ வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு சின்ன கடாயில் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக பொரிக்க முடியும். கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா சூடாகணுங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து உதுத்து போடுங்க. அப்படியே ஒன்றா போட்டிங்கன்னா ஒட்டிடும். ஏன்னா நம்ம மாவு போட்டுருக்கிறதால அதனால் உதுத்து உதுத்து போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வர்ற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆகி வந்திருக்குங்க. நல்லா நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டு அதே மாதிரி நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆகிற வரைக்கும் கருக்கிடாதீங்க. பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வர வச்சு எடுத்துடுங்க. இப்போ ரெண்டு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிட்டுங்க. அவ்வளோதாங்க. எடுத்துகிட்டு இது வடிகட்டி டிஷ்யூ பேப்பர் எது இருந்தாலும் அதில் போட்டு நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். நீங்கள் வேணால் கூட ஆனியன் லெமன் கூட வச்சு சர்வ் பண்ணுறாங்க. சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு. வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.